ஒரு ஊரில் ஒரு காலை இழந்த ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை மனசுல இருந்தது. அது என்னன்னா, நாமும் மத்தவங்கள மாதிரி எந்த குறையும் இல்லாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுதான். ஆனா கால் இல்லாத அவனுக்கு பெண் கொடுக்கத்தான் ஆளே இல்லை. பண்டைய நாட்கள்லலாம் நம்ம நாட்டுல ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அவலட்சணமா இருந்தா அவனோட சகோதரனை காட்டி பெண் பார்ப்பாங்க. அதே மாதிரி பெண்கள்லயும் அழகு குறைந்தவளா இருந்தா அழகான பெண்ணை காட்டி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பழக்கம் அந்த காலத்துல ஒரு பழக்கமாவே இருந்தது. காலை இழந்தவனும் இதே மாதிரி செய்யலாம்னு நினைச்சான். தனக்கு பெண் பார்ப்பதற்காக தான் வயசை ஒத்த சித்தப்பா முறையில இருக்க உறவினனோட உதவியை நாடினான். சித்தப்பா, எனக்கு நல்ல பெண்ணா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கை செலவுக்கு பணமும் கொடுத்து அனுப்புனான். இவனுக்காக பெண் பார்க்க போனா சித்தப்ப. பல இடங்கள்ல தேடி அலைஞ்சி ஒரு கிராமத்துல அமைதியான அழகான ஒரு பெண்ணை பார்த்து பேசி முடிச்சான். திடீரென சித்தப்பாவோட மனசுல ஒரு எண்ணம் உண்டாச்சு. இவ்வளவு அழகான பெண்ணை நாம தேடி கண்டுபிடிச்சி போயும் போயும் அந்த கால் இல்லாதவனுக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு நினைச்சு அவனே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இதத்தான் நடக்க இயலாதவன் சித்தப்பனை பெண் பார்க்க சொல்ல, சித்தப்பனும் நடக்க இயலாதவனுக்காக பார்த்த பெண்ணை தானே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான். அது முதலாதான் நடக்க மாட்டாதவன் சித்தப்பனிடம் பெண் கேட்டானா என்ற பழமொழி உருவாச்சு. அதுவே நாளடைவுல நடக்க மாட்டாதவன் சித்தப்பா வீட்டில் பெண் எடுத்தானா என பொருள் மாறி இன்று நம்மால் பேசப்படுது.